ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி எல்லாத்துக்கும் ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து பாருங்கள், நம்ம முருங்கைக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நாலு முருங்கைக்காய், அது அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் வெட்டி வச்சு நூறு கிராமு, தக்காளி ஒரு மூணு, கருவேப்பிலை கொத்தமல்லி தழை, இது வந்து எட்டு மிளகா, எட்டு காஞ்ச மிளகா, ரெண்டு ஸ்பூன் மல்லி மல்லி விதை, ஒரு ஸ்பூன் வந்து மிளகு. அப்புறம் வந்து அரைக்கிறதுக்கு வந்து தேங்காய் தேங்காய் ஒரு மூடி, பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூனு, கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி போட்டு வச்சுருக்குது அரைச்சிக்கிறதுக்கு. இப்போ வந்து இந்த மிளகாய் இதையும் வறுத்துக்கலாம். இப்போ வந்து மிளகாய் எட்டு, மிளகு ஒரு ஸ்பூனு, மல்லி வறுத்துக்கலாம். முருங்கைக்காய் குழம்பு இப்படி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வறுத்தாச்சு. இதை வந்து பொடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அதான் பவுடரெலாம் அரைச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம் வடை சட்டியில். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். இப்போ சீரகம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, தக்காளி போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இப்போ முருங்கைக்காய் இதில் போட்டுக்கலாம். நாலு முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கேன், நாலு முருங்கைக்காய். இப்போ மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி போட்டு இந்த பொடியெல்லாம் போட்டுக்கலாம். மிளகாய் பொடி அரைச்சி வச்ச பொடி போட்டுக்கலாம். இந்த மாதிரி மிளகா இது வறுத்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிளகு கூட கொஞ்சம் போட்டு வறுத்து போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. இப்போ கொஞ்சம் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம் வேகறதுக்கு. இது அஞ்சு நிமிஷம் வெந்தவொடனே அப்புறம் தேங்காய் அரைச்சதை ஊற்றிக்கலாம். இப்போ முருங்கைக்காய் வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த தேங்காய் பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டு கருவேப்பிலை போட்டு அரைச்சதை போட்டுக்கலாம். தண்ணி இது கொதிச்சதுன்னா குழம்பு ரெடி ஆயிரும். முருங்கைக்காய் குழம்பு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் இறக்கிடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்காலாம் வெந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள், குழம்பு எப்படி இருக்குது, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கறி குழம்பு மாதிரியே டேஸ்ட் இருக்கும். இது மாதிரி செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குது. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். கறி குழம்பு டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா முருங்கைக்காய் குழம்பு இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் க இது கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். செம்மையாக இருக்கும் இந்த குழம்பு. செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்கு. இல்லை வாங்க சாப்பிட்லாம். பாய்.